இந்த காட்சியை பாருங்க. உண்மையிலேயே அருமையான வீடியோங்க. அந்த பெண்ணே கண்ணீர் விட்டு அழுதுட்டான். அதாவது தன்னிடம் எல்லாமே போய்விட்டது, ஆனால் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள உபசரிக்கணுமே சொல்லிட்டு அந்த பழத்தை வந்து கொடுத்து உதவுறாங்க பார்த்தீங்களாங்க. அங்கே நிற்குதுங்க அந்த மனிதாபிமானம், அங்கே நிற்குதுங்க அந்த நல்ல மனது. உண்மையிலேயே இந்த பெண்மணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போகலாமே. அவங்களுக்காக நாம் பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.